ஏன் ஆராதனை பண்றோம், ஏன் கர்த்தரை துதிச்சு பாடிட்டு பிரசங்கத்துக்கு நேராக வருகிறோம் அப்படின்னு சொல்லும்போது நாம் நினைக்கிறோம், எல்லாரும் சொல்கிறது தான், நம்முடைய உள்ளங்களை எண்ணங்கள்லாம் ஆயத்தப்படுத்துகிறோம், ஆவியானவருக்கு இடம் கொடுக்க நம்மளை நம்ம லெகுவாக்கி, ஏன்னா பல்வேறு சிந்தனையில் வருவோம் அந்த மாதிரி, அது கரெக்டு தான். ஆனால் அதை காட்டில் என்னவா, அந்த நாட்களில் ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லணும், ஒரு பெரிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு சொன்னோம்னா அங்கே தேவனை துதிக்கிற துதி முதல்ல என்ன பண்ணும், இருக்கணும். தேவனை துதிக்கிற துதி இருக்கும்போது அங்க ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை வரும். அந்த வார்த்தை வரும்போது, அந்த துதியின் மத்தியில வார்த்தைகள் வரும்போது அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில பலிக்க ஆரம்பிக்குமா. அல்லேலூயா. அப்ப யோசிச்சு பாருங்க, வெறும் ஆராதனையில செய்தி மாத்திரமல்ல, ஆராதனை வேலையில பாடல் மாத்திரமல்ல, ஆராதனை வேலையில முழு வேலையிலும் ஆராதிக்க ஆரம்பிக்கிறதுல இருந்து முடிகிற வரைக்கும் ஏதாவது ஒரு அற்புதம் மேல அற்புதம் என்ன பண்ண நடந்துக்கிட்டே ரொம்ப கொஞ்சம் நல்லா யோசிக்கணும். அப்ப நாம் அங்க வரும்போது சும்மா பாடல் பாடுறதில்ல, சும்மா வார்த்தையை கேட்கறதில்ல. அங்க தீர்க்க தரிசனம் சொல்லும்போது அப்படியே தான் சொல்லப்படுகிறது. ரெண்டு நாள் ரெண்டு ராஜாக்கள்ல மூணு பதினஞ்சுல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, எலிசா தீர்க்க தரிசனம் சொல்வதற்கு முன்பாக கர்த்தரை துதிக்க சொல்லுவாங்க. துதிக்க சொல்லும்போது அந்த துதிக்க பிறகு வார்த்தைகள், தீர்க்க தரிசன வார்த்தைகள் வரும் பாருங்க. அந்த வார்த்தைகள் ஒரு பெரிய மாற்றத்தை என்ன பண்ணும், ஏற்படும். இன்னைக்கு வாழ்க்கை, நம்ம வாழ்க்கையில நீங்க கவனிங்க, வாழ்க்கையில நீங்க இன்னைக்கு வரீங்க, சபைக்கு வரீங்க. சபைக்கு வரும்போது சும்மா வந்துட்டு போகாம கர்த்தரை நல்லா துதிச்சு பாடுறேன், பாடல் பாடி முடிக்கும் போது அதன் மத்தியில வார்த்தைகள் வருகிறது. அந்த வார்த்தைகள் வரும்போது அந்த வார்த்தைகள் அற்புதங்களாகவும் அதிசயங்களாகவும் ஆசீர்வாதமும் எனக்கு என்ன பண்ணும், அதை கன்வெர்ட் பண்ணி எனக்கு எனக்கு என்ன பண்ணும். அல்லேலூயா. அப்ப யோசிப்பா, ஒரு நிரந்தரமான ஆசீர்வாதம். இப்போ வெறும் ஒரு நாள் இல்லை, இப்போ நம்ம மூணு நாள் வருகிறோம் இங்கே வரோம் இல்லையா? யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் வரவங்களை காட்டிலும் மூணு நாள் வந்துட்டு இருக்கிறோம். இந்த மூணு நாளும் நம்ம கர்த்தரை ஆராதிச்சு பாடல் பாடி கர்த்தரை வார்த்தை கேட்கும் போதெல்லாம் இப்ப சொல்றீங்களா, கர்த்தர் தான் எனக்கு ஆதாரம் சொல்றீங்களே, உங்க உள்ள ஆயத்தம் ஆயிடும். கர்த்தர் தான் எனக்கு என்ன பண்ணும், ஆதாரம். கர்த்தர் தான் நான் நம்பி இருக்கிறேன், அவரையே சார்ந்து இருக்கிறேன், அவர்கிட்ட நன்மை எனக்கு என்ன பண்ணும், வரும். நான் அப்ப அவரே நம்பி இருக்கிறேன், அவரே சார்ந்து இருக்கிறேன், அதனால அவரை நான் துதிக்கிறேன். அவரை துதிக்க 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 அதன் மத்தியில் என்னோடு இருந்து காரியத்தை என்ன பண்ணுவார், செய்வார்னு சொல்லும்போது இன்னைக்கு சொல்றேன், அற்புதத்தின் மேல அற்புதத்தை கர்த்தர் இன்னைக்கு கொடுக்குறார். இதே போல ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஆராதனையும் கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா. அப்ப ஆராதனை முடிஞ்சு ஒரு வார்த்தைகள் வரும்போது அதை அப்படியே பிடிச்சிக்கணும். அதை நம்ம அப்படியே பிடித்துக்கணும். இது என் வாழ்க்கை என்ன பண்ணும், பலிக்கும். அதை நான் விசுவாசிக்கிறேன், அதை நம்புறேன்னு சொல்லும்போது கர்த்தர் அதை நிறைவேற்ற போதுமானவராய் இருக்கிறார். ஆமென் சொல்லாமா? அப்ப இன்னைக்கு இந்த மாலை வேளையில கர்த்தர் நம்மோடு இருந்து காரியத்தை செய்ய விரும்புகிறார். ஒரு நிரந்தரமான ஆசீர்வாதம், நிரந்தரமான அற்புதத்தின் அற்புதம் நமக்குள்ள நடந்துகிட்டே என்ன பண்ணும், இருக்கும். யாரை கொண்டுனாலும், எந்த மனுஷனுமே கொடுக்கலனாலும் யாரை கொண்டுனாலும் கர்த்தர் கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். ஆமென். யாரு தடுத்தாலும் அவரை யாரும் தடுக்கவே. ஹல்லேலூயா.